நிறைய பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா AMH level வந்து மிக குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. 0.2, 0.5ல இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சில பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா PCOS நீர்க்கட்டி பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு வந்து கருமுட்டை பையிலேயே வளர்ந்து அரைகுறையாக வளர்ந்து அதுலேயே வந்து செட்டில் ஆகி ஒரு கட்டியாக ஃபார்ம் ஆயிடுது. ஸோ இந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகளை வந்து சரி செய்யறதுக்காகவும், மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் அவங்களுக்கு ரெகுலர் பீரியட்ஸாகவே இருந்தாலும் கருமுட்டை வந்து வளர்ச்சி இருக்காது, ஓவுலேஷன் டைமில் வெடிக்காமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்துட்டு இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, நல்ல குவாலிட்டியாக இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இது என்னென்னா பெரிஸ்ன்னு சொல்லக்கூடிய 3 வகையாக இருக்குது. ஸ்ட்ராபெரி, ராஸ்பெரி, ப்ளூபெரி. இது 3 வகையிலையும் ஏதாவது ஒரு பழம் கிடைச்சாலும் சரி, அதாவது Low AMH இருக்கிறவங்களுக்கு வந்து விட்டமின் டி குறைபாடுகள் வந்து இருக்கிறனால தான் அவங்களுக்கு வந்து கருமுட்டையோட வளர்ச்சி, கருமுட்டையே இல்லாமல் போகிறதுக்கு காரணம் வந்து விட்டமின் டி குறைபாடு இருக்கிறனால தான். ஸோ இதை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது பீரியட்ஸ் ஸ்டார்ட் ஆனால் இரண்டாவது நாள்லேருந்து சாப்பிட்டுட்டு வாங்க. 15th டே வரைக்கும், மிட் சைக்கிள் வரைக்கும் நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும்போது பீரியட்ஸ் டைமில் தான் கருமுட்டை வந்து க்ரோத் இருக்கும். ஸோ அந்த கருமுட்டை வந்து வளர்கிறதுக்கு இந்த பெரிஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். பெரிஸில் வந்து பார்த்தீங்கன்னா விட்டமின் டி அதிகமாக இருக்குது, அதில் ஃபோலேட் கண்டென்ட், மெக்னீஷியம் எல்லாம் வந்து அதிகமாக இருக்கிறனால உங்களுக்கு கருமுட்டையோட வளர்ச்சியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும்.